உறவுகளுக்கு வணக்கம். கன்னியாகுமரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான அண்ணன் சேவியர் குமார் அவர்களை அந்த இருபதாம் தேதி சர்ச்சுக்கு வர வச்சு அந்த இடத்துல திமுக கட்சி நிர்வாகிகளோட சேர்ந்து பாதிரியாரும் அண்ணன் சேவியர் குமார் அவர்களை படுகொலை செஞ்சாங்க. இந்த ஒரு நிகழ்வு பெரும் ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அதுக்கான குற்றவாளிகளை கைது பண்ணாம இந்த திராவிட அரசு தொடர்ந்து தன்னுடைய கட்சிக்காரங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட அரசு அவங்கள கைது பண்ணாம வச்சிருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு முழுவதிலும் நாம் தமிழர் கட்சியுடைய சார்பில் போராட்டங்களும் அவரை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டன முழக்கங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தொடர்ந்து நடந்துட்டு வந்தாங்க.
கனிம வளத்துக்கும் ஆதரவாக பாதுகாப்பு அரணாக நின்ற எங்கள் அண்ணன் கன்னியாகுமரியுடைய அந்த ஒன்றிய தலைவர் அண்ணன் சேவியர் குமார் அவர்களை படுகொலை செய்வதற்கு முதற்கண் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு.
வந்து தர சொல்லுங்க. இல்ல ஃபாதர், நான் கொண்டு வந்துட்டேன் சொன்னதுக்கு, இல்ல நீ உன் கணவர்கிட்ட கொண்டு வர சொல்லுன்னு சொன்னதுனால.
இந்த இதுக்கு இதுக்கு பேர் தான் திராவிட மாடலான்னு அதான் கேக்குறோம் நாங்க. இங்க ஒரு கேள்வி எழுதுல, இதற்கு பேர் தான் திராவிட மாடலா? இதுதான் நல்லாட்சி தர்ற அழகா? சாமானிய மக்களுக்கும் பெண்களுக்கும் எந்த
கொலை சாதாரணமா ஒரு உயிர், ஒரு உயிர். இதே திமுக காரன், திமுகவை சார்ந்த ஒருவனுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்? பேசவே இல்லை. எத்தனை ஊடகங்கள் பேசியது இதை? எத்தனை ஊடகங்கள் பேசியது? நடுநிலையாளர்கள், கம்யூனிஸ்டுகள், நாங்கள் முற்போக்காளர்கள், மனித உரிமை போராளிகள், எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? மனித உரிமை போராளிகள் எல்லாம் யாருமே பேசலையே. ஏன் பேசல? ஏன்?
மக்கள் இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், திமுக வாக்களிச்சோம் இல்லையா? பத்து வருட அதிமுக ஆட்சி சரியில்லை, அதிமுக எப்படி அதை மாற்ற வேண்டும்.
ஏன்னா நீங்க வழக்கை மட்டுப்படுத்துறதுக்காக, சாட்சிகளை எல்லாம் மிரட்டி அச்சுறுத்துறதுக்காக, உன்னுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த வழக்குகளை வந்து முடிச்சு வைக்கிறதுக்காக.
நாம் தமிழர் கட்சியுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கும் அவங்களுடைய கண்டன போராட்டங்களுக்கும் வலு அதிகமாயிட்டு வரனே இப்போ அண்ணன் சேவியர் குமார் அவர்களை கொலை செஞ்ச அந்த பாதிரியார் அவர்கள் காவல் நிலையத்துக்கே சென்று சரணடைஞ்சிருக்காங்க. ஆமா, தாங்கள் கொலை செய்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டோம். காவல்துறை கைது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கும் போது அவரே போயிட்டு போலீஸ்ல சரணடைஞ்சிருக்காரு. வெளியே இருந்தா என்ன நிலைமை இருந்திருக்குன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதான் அவரே போய் காவல் நிலையத்தை சரணடைஞ்சிட்டாரு. இதனை தொடர்ந்து அந்த திமுகவுடைய நிர்வாகி கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கங்கள் தொடர்ந்து வச்சிருக்கு. ஏன்னா பாதிரியார் வந்து வெறும் தூண்டுதல் தான். ஆனா இதை தூண்டி விட்டது வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக நிர்வாகி தான். அவரை கைது செய்யற வரைக்கும் போராட்டம் ஓயாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சிகள் எல்லாமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இப்போ நாம் தமிழ் கட்சியோடைய போராட்டம் வலுக்குது அப்படின்னு தெரிஞ்சும் இந்த கண்டன போராட்டங்கள் திருப்பும் அதிகமா மாறுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த திராவிட அரசு இருக்கு பாத்தீங்களா, அந்த திராவிட அரசு தனக்கு ஏதாவது அவப்பேர் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்குது, இருந்தாலும் திரும்பி தனக்கு ஏதாவது அவப்பேர் வந்துரும் சொல்லிட்டு அந்த நிர்வாகிய கட்சியிலுடைய பொறுப்புல இருந்தும் அடிப்படை உறுப்பினர் இருந்தும் நீக்கியிருக்காங்க.
சரி, நீக்கிட்டீங்க, ரொம்ப நல்லது தான். அப்படியே அவர் கைது செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. ஏன்னா இருபதாம் தேதி கொலை பண்ணிட்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த ஆளு நல்லா நிம்மதியாக தான் வெளியே சுத்திட்டு இருக்கான். பாவம் அவங்களுடைய மனைவிகளும் குழந்தைகளும் அவங்களுடைய கணவரை இழந்துட்டு அவங்க அப்பாவை இழந்துட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதலாக தொடர்ந்து நீங்க அவரை கைது பண்ணலாமே. அப்படி கைது பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்கும். தொடர்ந்து இந்த திமுக ஆட்சியில, இந்த அதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில கொள்ளைகள் தான் நிறைய போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து இது மாதிரி கொலைகளும் நிறைய நடந்து வந்திருக்கு. இதே மாதிரி அவலங்கள் நிறைய வந்தா இந்த திராவிட கட்சியும் கடைசியில தன்னுடைய அழிவு தேடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா மக்கள் கண்முன்னாடி பாக்குறாங்க. இப்ப முன்ன மாதிரி இல்லை, உடனே உடனே அதோட ரிசல்ட் எல்லாமே தேர்தலில் தெரிஞ்சிடும். அதனால சீக்கிரமா அவரை கைது பண்ணி உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில கொஞ்சமாவது நல்லது சேர்த்துக்குங்க. இல்லைன்னா இன்னும் மோசமாயிடுவீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த திராவிட மாடலோட ஆட்சி எப்படிலாம் போகுதுன்னு. நன்றி.
தகிடத தகிடத தகிடரித்தோ தத்தகி.